வாட்ஸ்அப் மக்களே, welcome to Monu world. நான் உங்கள் மகன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ரொம்ப நாள் ஆச்சுல சமையல் வீடியோ போட்டு. சரி, இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து செம்ம கண்டென்ட் ஒன்று சிக்கி இருக்குது, இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என்ன கண்டென்ட்னு பார்த்தீங்கன்னா, நான் ஊருக்கு போயிருந்தேன். எங்கள் அத்தை பிள்ளைக்கு வந்து ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அங்கே போயிட்டு அப்புறம் வந்துட்டு புளிச்சக்கீரை இருந்துச்சா, அவங்க வந்துட்டு புளிச்சக்கீரை செடியெல்லாம் நட்டு வச்சுருந்தாங்க. எங்கள் ஆயாவுக்கு வந்துட்டு புளிச்சக்கீரை பிடிக்குன்னு சொல்லிட்டு புளிச்சக்கீரையெல்லாம் பறித்து கொடுத்துச்சு. சரி, அதை எடுத்துகிட்டு வந்து ஆயாட்ட கொடுத்து இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். புளிச்சக்கீரை பார்த்தீங்கன்னா ஆயா சூப்பராக செய்யுங்க. சரி, வந்துட்டு அதையும் ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிருவேன், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, மொக்கையான விஷயம் அப்படின்னு சொல்லிச்சு. சரி, எப்படி செய்கிறாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா?
அது போட்டு கிளறி வச்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்குது சோறு திங்கிறதுக்கு. அப்படியெல்லாம் கூட பண்ணலாம். நல்லா வேகணும். புளிச்சக்கீரை வெந்த புளிச்சக்கறி வெங்காயம் மிளகாய் எல்லாம் ஒன்றாவே போட்டுடலாம்.
ஆனால் இது நிறைய பேர் செய்ய தெரியும்னு பயந்துட்டு இருக்கிறாங்க.
என்னத்தை போய் செய்ய தெரியாது போய் பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அவ்வளோதான், வெங்காயத்தையும் இப்படியே போட்டுடலாமா?
புளிச்சக்கீரை எல்லாம் ஒன்றாவே போட்டுடலாம். ஒன்றா போட்டு வேக வைக்க வேண்டியதான்.
அவ்வளோதானா?
ஆமாம், அவ்வளோதான். அப்புறம்
இது நிறைய பேர்
தாளிச்சுக்கிறாப்பம் தான் தாளிச்சுக்கலாம்.
ஆ
சும்மா திங்கிறான்னா தின்னுக்கலாம். நாங்கள் வந்து சும்மாவை தான் தின்னு, தாளிக்கிறதா இல்லை.
சரி சரி.
உப்பு தான் போட்டுட்டேனே. உப்பு மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு வேக வச்சு கொஞ்சம் தண்ணி முதல்ல 2 கிளாஸ் ஊற்றி சுட வச்சு அப்புறம் தான் keerai போட வேணும்.
ம் ஆ
அப்புறம் வேக வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
சரி சரி. எத்தனை நாள் வச்சு திம்பு இதை? அதையும் சொல்லிடு அவங்கள்ட்ட.
2-3 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா 4-5 நாளைக்கு கூட வச்சுருக்கலாம்.
வெளியே வச்சுருந்தாவே எத்தனை நாளைக்கு வச்சுருப்ப?
வெளியே வச்சுருந்தா 3 நாளைக்கு வச்சுருக்கலாம், தின்னுடலாம்.
எங்கள் ஆயாவே பார்த்தீங்கன்னா 3-4 நாளைக்கு வச்சு சாப்பிடுங்க. புளிச்சக்கீரை தான் உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம், புளிச்சக்கீரை தான் நாங்கள் சின்னதுலேருந்து. அப்புறம் சோத்துக்கெல்லாம் இல்லாத போது எல்லாம் காடு காட்டுக்கு புளிச்சக்கீரை போடுவாங்க. புளிச்சக்கீரையும் கேவுரு களியும் தான் திங்க போடும்.
ஆ, அதனால உனக்கு இது பிடிச்சி போச்சா?
ஆமாம், அது களி ஒரு கரண்டி போட்டுக்கிட்டோம்னா புளிச்சக்கீரை 2 கரண்டி போட்டுக்குவோம்.
ம்.
அப்படி போட்டு இந்த களி புளிச்சக்கீரையெல்லாம் ஒன்றா போட்டு பிடஞ்சி அப்படி அள்ளி அள்ளி திங்குவோம்.
களியோடையும் சாப்பிட்லாமா ஐயா இது?
களிக்கு தின்னாதான் அருமையாக இருக்குமே. களிக்கு எந்த குழம்பு வச்சு தின்னாலும் நல்லா இருக்குது.
அப்படியா? ஆ
கேவுரு களிக்கு மட்டும் கம்மஞ்சோறு கரைச்சி குடிக்கிறதுக்கு தான் ராயப்படு.
ஆ
ஆனால் களி வந்து எல்லா குழம்பும் ஊற்றி திங்கலாம்.
ஆ
ஒரு குழம்பு கூட தள்ளுபடியே கிடையாது அந்த கேவுரு களிக்கு.
ஆ.
ரசத்தை கூட ஊற்றி களி திங்கலாம்.
ரசத்தை ஊற்றியுமா?
ஆமாம், ரசத்தை ஊற்றி களி கிளறி மூட்டு போட்டு குழம்பு இல்லைன்னா ரசம் இருந்ததுன்னா ரசத்தை ஊற்றி கூட திங்கலாம்.
ம் ம். இது அவ்வளோதானா?
இந்த
இப்படி சுடுதண்ணி காய வச்சு
சுடுதண்ணி காய வச்சு keerai போட்டு வேக வச்சு அப்புறம் keerai தான்
அப்பா ஆ கலரே மாறிடுச்சு பாருங்க, கலரே மாறிடுச்சு. இப்படி அமுத்தி அமுத்தி விடணுமா?
அமுத்தி அது இவ்வளோ வேண்டாம், அமுத்தி விட்டால் வேகுமில்ல.
ஓ அப்படியா?
எப்படி கலரே மாறிடுச்சு பாருங்க. ஆனால் போடும்போது ஒரு குண்டா இருந்துச்சு, இது இன்னும் ஆட்டும்போது ரொம்ப கம்மியாயிரு. ஐயா
நல்லா தண்ணி சுட சுட பிற்பாடு தான் keerai போட வேணும்.
அப்படியா?
ஆமாம்.
அவ்வளோதான், இவ்வளோதான் வேலையா அதுக்கு?
ஓ
ரொம்ப ஈஸியாட்டு இருக்குது. ஆ, மொத்தத்தில் இதை வேக வைக்கணும்.
ஆமாடா,
எப்படி வந்துட்டுருக்கு?
வெந்துக்குச்சு. தண்ணி
தண்ணி மட்டும் கரெக்டாக 2 கிளாஸ் அப்படி தான் ஊற்றணுமா? நான் வேறு தண்ணி ஊற்றி விட்டேன் மறுபடியும்.
எச்சா எச்சா பாரு. இப்போ தண்ணி இருக்கிறப்ப இன்னும் கடைஞ்ச நான் கடை விடாதெல்லாம் கொல கொலன்னு போயிடாது keerai.
ஓ
தண்ணி கொஞ்சமாக தான் வைக்கணும்.
சரி சரி, நான் தான் தண்ணி பத்தாதாட்டுக்குன்னு ஊற்றி விட்டேன்.
இப்போ இந்த வெங்காயம் மிளகா இது பூரா அந்த தண்ணியில் போய்
பருப்பு மத்தில் தான் கிடையாது, செக்கு இல்லை கடைய முடியாது, செக்கில் ஆட்ட முடியாது. அதெல்லாம் ஆ நல்லா இருக்காதா?
ஆட்டலாம். ஆட்டுனா நல்லா நல்லா இருக்காது. ஆஹா, கடைஞ்சா தான் நல்லா இருக்கும். ஆட்டலாம். கடைய முடியலைன்னா முட்டைக்கீரையாக போச்சுன்னா செக்கில் போட்டு ஆட்டலாம்.
ஆ
வேக வச்சு
ம்
நல்லா நெவு நெவுன்னு போயிரு.
ம்
ஆனால் நல்லா இருக்காது. அப்போ எங்களுக்கு நல்லா இருக்காது. ஆனால் இன்னுமே திங்கிறவங்களுக்கு எப்படி இருக்குமோ. ஆனால் செக்கில் ஆட்டலாம்.
இனிமேல பருப்பு மத்தெல்லாம் இல்லை, இந்த இப்போ தான் மிக்சி வந்துருச்சு இல்லை.
மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கடைய முடியலைன்னா இப்படி வேக வச்சு போட கடையாத முடியலைன்னா அப்புறம் இது என்ன பண்ணுறது?
ம்
நல்லா நெவு நெவுன்னு கடைஞ்சிக்கணும். நெவு நெவுன்னு கடைஞ்சிக்கலாம், எப்படி வேணாலும் கடைஞ்சிக்கலாம்.
ம் அவ்வளோ தலை இருந்துச்சு. இது பாரு எவ்வளோ வந்துருக்குது சட்னி. ஏன்
இந்த தின்னுவார் உப்பு சரியாக இருக்குதான்னு அது துணிவிட்டு எடுத்துப்பார். இன்னும் உண்டுன்னா எடுத்து தின்னுவார். அப்போ தான்
போதும் சுடுதே. ம்
உப்பு சரியாக இருக்குதா இன்னும் கொஞ்சம் போட்டா சரி, இன்னும் கொஞ்சம் எடுத்து தின்னு.
போதும் போதும், கரெக்டாக இருக்கு. போதுமா, எனக்கு புளிக்குது.
புளிக்குதா? சரி, அவ்வளோதான்டா. கீரையை எடுத்து வச்சுக்கலாம், தின்னுக்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதானா? மொக்கையாக இருக்குதே. இதை போய் செய்ய தெரியல செய்ய தெரியலங்கிறேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட இருக்குது.
வெந்தயம் வேணும்னா வறுத்து வடை சட்டி வச்சு வறுத்து கொஞ்சோண்டு போட்டு கடைஞ்சோம்னா இன்னும் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ வெந்தயம் போட்டுக்கலாமா வேணும்னா?
வெந்தயம் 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 கொஞ்சமாக போட்டு வடைச்சட்டியில் வேறு வடைச்சட்டியில் வறுத்து மிக்சி தான் வச்சுருக்கிறீங்களப்போ மிக்சியில் அடித்து அதுக்குள்ளே போட்டு கடைஞ்சிக்கலாம்.
ஆ ம் சரி சரி, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இருங்க, சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
இந்த இது
ஓகே, சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தலாமா? நல்லா சுட சுட இருக்குங்க. இந்த புளிச்சக்கீரை சுட சுட சாப்பிட்டாவே சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் செய்யறப்ப தாளிச்சு செய்ய சொல்லு, இன்னும் நல்லா இருக்கும்.
தாளிச்சு செய்ய சொல்லிட்டா வந்துட்டு இந்த புளிச்சக்கீரையை வந்துட்டு வேக வச்சுட்டு அந்த இது சின்ன வெங்காயம் மிளகாலாம் போட்டோம்ல, அப்படி போடாமல் மறுபடியும் அதை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டு தாளிச்சு விட்டுட்டு, இது எப்படியாயா கடைஞ்சிட்டு இது பண்ணணுமா இல்லை போட்டுட்டு தான் கடையணுமா?
இல்லை, கடைங்காட்டி அந்த வெங்காயம் மிளகாயெல்லாம் எண்ணெய்க்குள்ள போட்டு வேக வச்சு.
அப்புறம் கடைஞ்சிக்க சொல்கிறியா?
ஆ
சரி சரி. அது வந்துட்டு வெங்காயத்தை வந்து எல்லாம் தாளிச்சு விட்டு, நம்ம எப்படி தாளிச்சு விடுவோம்ல சட்னிக்கெலாம், அது மாதிரி தாளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டு அதுக்கப்புறம் எடுத்து கடைஞ்சி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. நல்லாயிருக்கும், அப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
இப்போ தின்னு பாரு.
ஆ சாப்பிட்டு பார்க்குறேன், சாப்பிட்டு பார்க்குறேன். சின்ன வயசில் இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவோம்ல, நல்லா இருக்கும்ல.
ஆ, எண்ணெய் ஊற்றி திங்கலாம்.
எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்குங்க. சுட சுட அப்படியே அந்த நல்லா. ஓகே, ரெண்டுமே நல்லா சுட சுட இருக்குது. இது மாதிரி நல்லா அந்த பருப்பு மத்தில் கடைஞ்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் டேஸ்ட். இப்போல்லாம் மிக்சியில் கடையிறாங்க, இருந்தாலும் அந்த பருப்பு மத்தில் கடைஞ்சோம்னா இங்கே நல்லாயிருக்கும். நல்லா ஆவி பறக்குது, தெரியுதான்னு தெரியல, நல்லா சூடாக இருக்குது. நீ அப்புறம் சாப்பிட்டுக்கிறியாயா?
ஓ
நீ அப்புறம் சாப்பிட்டுக்கிறியா? ஆ, நீ அப்புறம் சாப்பிட்டுக்கிறியான்னு கேட்டேன்.
ஓப்பா, நான் இப்போ புளிச்சீரை கொஞ்சம் போட்டு திங்கிறேன்.
ஆயா தோசை சாப்பிட்டுட்டு இருக்கு. தோசை சுட்டு கொடுத்து அதை சாப்பிட்டுட்டு இருக்கு.
சோத்துக்கு தான் நல்லா இருக்கு, வேற எதுவும் போட்டு திங்க முடியாது.
ம், நல்லா இருக்கு, ஆனால் புளிப்பு.
சோறாக்கி தான் திங்கணும். அப்போல்லாம் புளத்தக்கீரையாக தான் குழம்பு எல்லா வீட்லேயும்,
சரி சரி.
எல்லா வீட்லேயும் புளிச்சக்கீரை அடைவாங்க.
ம், நல்லா இருக்கும், ஆனால் புளிப்பு செம்ம புளிப்பு.
அப்புறம் குழம்பு இது குழம்பு
நிறைய பேர்த்துக்கு இந்த புளிப்பு டேஸ்ட்டு தான் பிடிக்கும். நான் வந்து எப்பயாச்சும் சாப்பிடுவேன், சும்மா டெய்லி சாப்பிடுவேன், ஃபேவரெட்லாம் சொல்லவே மாட்டேன். சாப்பிடுவேன், எப்பயாச்சும் சாப்பிடுவேன், தோணுச்சுன்னா சாப்பிடுவேன், இல்லைன்னா வந்துட்டு வேறு ஏதாவது சாப்பிடுவேன். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். மொக்கையாக தான் இருந்துச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே சுட சுட சாப்பாடு போட்டு, அதில் இல்லை இதில் சாப்பாட்டில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா இப்போ இருக்குது தெரியுமா? அப்படி சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நெக நெகன்னு அரைச்சிக்கனாலும் அரைச்சிக்கலாம், ஓகேவா?
வெங்காயத்தை கடை சொல்லு, தண்ணி ஊற்றி போகிறாங்க.
தண்ணி விட வேணாமா அதிகமா?
ஆஹா, keerai தண்ணி அதிகம் விடக்கூடாது.
இது மாதிரி கல்லாட்ட கடை சொல்லுதா? தண்ணி விடக்கூடாதா?
ஆ, தனியாக வட்டம் பண்ணால் ஊற்றி கூடாது.
சரி சரி. ம்,
keerai வந்து நல்லா கெட்டியத்தை கடந்து செஞ்சு
அடுத்து கருவாட்டு குழம்பு வச்சு கூடாயா?
வைக்கல வைக்கல.
நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வாங்கிட்டு வரட்டா?
இது இது இந்த சீக்கிரம் வாங்கி வந்துருக்கிற கடந்து விட்டு அப்புறமா கருவாடு குழம்பு வைக்கலாம்.
சரி, கருவாட்டு குழம்பு வச்சு கொடு, இவங்களுக்கு காட்டலாம்.
கருவாடு குழம்பு எல்லா கருவாடும் சூப்பராக தான் இருக்குது. ஆனால் கொல்லி கருவாடு ரொம்ப ருசியாக இருக்குது.
கொல்லி கருவாடா?
ஆமாம், எந்த கருவாடும் நம்ம நல்லா இல்லை.
சரி.
எல்லாம் அருமையாக இருக்குது. எல்லா 2 நாள் 3 நாளைக்கு கூட வச்சு சாப்பிடுவோம்.
நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு 2 வாய் வைக்கும்போது தான் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. சரிங்க, அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் வரேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Okay, tata, bye bye.